ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்துட்டு வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு எடுத்தது, ஈவினிங் எடுத்தது. ஸ்வைன் வந்து எனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பாருங்கள். Chocolate rose. அன்றைக்கி வந்து ஸ்வைனுக்கு வந்துட்டு பகல் ஷிஃப்ட்டு வேலை பார்த்துட்டு ஒரு 4 மணி போல் தான் வந்தாங்க. வந்துட்டு கடைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு தான் போனாங்க. ஆனால் எனக்கு வந்துட்டு ரோஸு சாக்லேட் வாங்கிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். பூவாவுக்கு கடலை மிட்டாய். பூவா வந்துட்டு ரொம்ப அழுகுறான், அந்த சாக்லேட் தான் வேணும்ன்ட்டு. அவன் அழுகிறதுனால தான் நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். இந்த டே வந்து எனக்கு நைட்டு வரையிலும் ஞாபகம் இருந்துச்சுங்க. ஆனால் காலையில் சுத்தமாக நான் மறந்துட்டேங்க. ஸ்வைனுமே என்னை வந்துட்டு மறந்துட்டாங்க. எனக்கு விஷ் பண்ணலை, நானுமே விஷ் பண்ணலை. வேலைக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம மொபைலை பார்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டேட்டஸ்லாம் பார்க்குறோமா, அதுக்கப்புறம் எனக்கு ஞாபகம் வந்தது.
ଏଇ ତଳକୁ ଗୋଲା, ତଳକୁ ଗୋଲା, ନହେଲେ ବାଦାମ କାହାକୁ ଦେବିନି।
கீழே விழுந்துறாழி.
ତଳକୁ ଗୋଲା, ନହେଲେ କାହାକୁ ଦେବିନି।
இங்கே பாருங்க, எனக்கு கொடுக்கவே இல்லை. எனக்கு கடல மிட்டாயா? பூவாக்கு டைரி மில்கா?
ନାଇଁ, ତଳକୁ ଗୋଲା।
சரி, இந்த ரோஸை வச்சு விடுமா எனக்கு. ஸ்வைன் கூட நான் வந்துட்டு 2 வருஷம் வேலண்டைன்ஸ் டே இருந்திருக்கேன். போன வருஷம் வந்துட்டு இங்கே தான் இருந்தோம், இதே வீட்டில் தான் இருந்தோம். பூவா கொஞ்சம் சின்ன பிள்ளையா இருந்தான். போன டைம் எனக்கு வந்துட்டு டெய்ரி மில்க் அப்புறம் ரோஸு இந்த மாதிரி வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் இந்த டைம் வந்துட்டு விலை அன்றைக்கி எவ்வளோ ரேட்டு தெரியுமா வந்துச்சு? ரோஸ் மட்டும் 80 ரூபாங்க. அந்த ரோஸ் 80 ரூபா, அந்த டெய்ரி மில்க்கு 50 ரூபாங்க. ஆனால் ரோஸு இந்தளவுக்கு ரேட்டு அதிகமாக விற்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. கரெக்டாக வைக்கலை, அதுக்கப்புறம் நானே வச்சுக்கிட்டேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். நைட்டு யார் யாரெல்லாம் கண் முழிச்சிருந்தீங்க கோயிலில் சிவராத்திரி அன்னைக்கு? நாங்கள் என்ன பண்ணணும்னா, நாங்கள் வந்துட்டு அந்த குறிப்பிட்ட டைம் இருக்குல்ல, நம்ம 3வது கால பூஜைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த டைமில் வந்துட்டு நம்ம முழிச்சிருக்கிறது நல்லது. அந்த டைமில் ஒரு 11:30லேருந்து ஒரு 1:30 வரை அந்த டைமில் தான் நாங்கள் முழிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் தூங்கிட்டோம். இது வந்து காலையில் 5 மணி. ஸ்வைன் வந்துட்டு அவங்க சித்தப்பா ஊருக்கு போகிறாங்கன்னு சொல்லிட்டு ரயில்வே ஸ்டேஷன் வரையும் நான் போயிட்டு வரேன்ட்டு போயிட்டாங்க. அதனால தான் நான் 5 மணிக்கு முழிச்சிட்டேன். இப்போ வந்து இன்றைக்கி வந்து நம்ம கோயிலுக்கு போகணும், சிவன் கோயிலுக்கு போகணும், சீக்கிரமாகவே போயிடலாம் காலையிலே அப்படின்னு நினச்சிருந்தேன். எப்படியுமே ஸ்வைன் வரத்துக்கு 8 மணி ஆகும் அப்படின்னாங்க. நான் அதுக்குள்ளேயே நான் எல்லா வேலையும் பார்த்தாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. சரி, ஓகே, நாங்கள் இன்றைக்கி எங்கே கிளம்பியிருக்கிறோம்னா, இன்றைக்கி வந்துட்டு சிவராத்திரியா, அதனால சிவன் கோயிலுக்கு தான் கிளம்பியிருக்கோம். சீக்கிரமாகவும் முழிச்சிட்டோம். முழிச்சிட்டு மறுபடியும் வந்துட்டு வீடெல்லாம் தொடச்சி விட்டு சாமி கும்பிட்டு நேரமாக எழுந்திரிச்சு.
ଚାବି ଆଣ, ଚାବି ଆଣ।
எப்படியுமே பாருங்கள், மணி 9:30 ஆக போகுதுங்க. 9:30 ஆக போகுது.
ମୋ ବ୍ୟାଗ୍ ଆଣ, ବ୍ୟାଗ୍, ବ୍ୟାଗ୍ ଆଣ।
கிளம்பிட்டாங்க அவங்களுமே. சரி வாங்க போகலாம் நம்மளும் கோயிலுக்கு. எல்லாருக்குமே சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க. சரி வாங்க போகலாம். வா, எங்கே கிளம்பிட்டீங்க? இந்த கலர் தான் கொஞ்சம் மேட்சாக இருந்துச்சு. அதனால் இந்த ஷர்ட் போட்டுட்டு வர சொன்னால் போடவே மாட்டேன்ட்டு இருக்கான் ஃப்ரெண்ட். இந்த ஷர்ட்டு பிடிக்காது, ரொம்ப டைட்டாக இருக்குன்ட்டு. உடம்பு தான் பன்னி மாதிரி போகுது.
ଚଲ।
சரி வாங்க போகலாம். போ வந்துட்டு எப்போயுமே நடக்க தாங்க ஆசைப்படுறான். போ எங்கே போகிறோம்? அவன் கடைக்கு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பேக் எவ்வளோ தெரியுமா? 50 ரூபாங்க. போ எங்கே போகிறான் நெல்லு. நம்ம கோனார்க்கு கோயில் போனோம்ல, பூரி கோயிலுக்கு, அப்போ வாங்கினதுங்க எனக்கு. வா வா, அப்பா வரும், வா வா வாடி, டைம் ஆகுதுடி. எனக்கு வேற பசிக்குது. நான் சேர்ந்து நான் இங்கேயே உட்காந்துக்கிறேன் போ. நாங்கள் கோயிலுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இங்கே தான் நம்ம வந்துட்டு அரிச்சனை ஜாமான்லாம் வாங்கிட்டு போகணும். நம்மளுமே வாங்கிட்டோம். ஏன்னா கோயிலுக்கிட்ட எதுவுமே கிடையாது. நம்ம ரோடு சைடு வந்து தான் வந்து வாங்கிட்டு போகிறோம். இந்த கோயிலுக்கு இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வரேன். நான் வந்துட்டு நம்ம மார்க்கெட்டு போனோம்ல, அங்கே தான் ஸ்வயன் கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு நினச்சேன். ஆனால் அங்கே இல்லை, ஸ்வயனுக்கு இந்த கோயில் இருக்கிறது கூட தெரிஞ்சிருக்கானே எனக்கு தெரியலை. இங்கே வா போகலாம். இது வந்துட்டு ரொம்ப பக்கம் நம்ம வீட்டுக்கு, இது ரொம்ப பக்கம். அது எனக்கு தெரியலை இந்த கோயில் இருந்தது. அதை இங்கேயே போய்க்கலாம் அப்படின்ட்டாங்க. நான் வந்துட்டு மார்க்கெட் சைடுனா ரொம்ப தூரம் போகணுங்க. நமக்கு எப்படியுமே ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும் போகிறதுக்குமே. நம்ம போயிட்டு வரத்துக்கு எப்படியுமே கொஞ்சம் லேட் ஆகும். கோயில் வந்துருச்சுங்க. இங்கே தான் நம்ம வண்டியை நிப்பாட்டுறோம். பார்த்த உடனே நம்மளோட அப்பனும் அம்மையும் நிற்கிறாங்க பாருங்க இதில். அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு அரச மரத்தடியில் பிள்ளையார் இருப்பார்ல, அவரை தானே கும்பிட்டு போகணும். அதான் எங்கே இருக்காருன்னு பார்த்தேன். அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது. நானும் போய் கும்பிட்டு வரலான்ட்டு போனேன். சிவன் கோயிலில் மட்டும் எப்படியுமே எல்லா சாமியுமே சிவன் கோயிலில் இருக்கும்லங்க. ஒரு ப்ராசஸிங் படி தானே அந்த சாமியெல்லாம் நம்ம லைனாக கும்பிட்டு வருவாங்க. ஆனால் இந்த கோயிலில் வந்துட்டு மாற்றி மாற்றி இருந்துச்சுங்க சாமியெல்லாம். ஃபஸ்ட்லேயே பாருங்கள் முருகர் தாங்க இருக்கார். ஃபஸ்ட்லேயே வந்துட்டு அந்த அம்மன் சாமி இருக்கும். ஃபஸ்ட்லே விசாலாட்சி அந்த மாதிரி அம்மன் அவதாரத்தில் இருக்கிற சாமி அம்மன் வகையை தான் ஃபஸ்ட்டில் வச்சுருப்பாங்க சிவன் கோயிலில். அதுக்கப்புறம் தான் முருகர், தட்சிணாமூர்த்தி, அப்புறம் இந்த மாதிரிலாம் எல்லா சாமியுமே இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே மாற்றி தான் இருந்துச்சு. நான் தேடிட்டு வரேன் அந்த மைண்டில் எனக்கு லைனாக அந்த சாமி, அடுத்து இந்த சாமியை கும்பிடுவோம், அடுத்து இந்த சாமியை கும்பிடுவோம்னு பார்த்துட்டு வந்தால் எல்லாமே மாறி மாறி தான் இருந்துச்சு.
ଖୋଜାନା ଖୋଜାନା।
எனக்கு கூட ஒரு வகையில் குழப்பமாக போட்டு நம்ம வந்துட்டு மாற்றி தான் சுற்றி சுற்றி வரோமோ அப்படின்ட்டு.
ତଳକୁ।
அப்படியுமே கிடையாது, நான் கரெக்டாக தான் சுற்றி வரேன். ஓம் நமச்சிவாய, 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 ஓம் நமச்சிவாய. சிவாய. துர்காதேவி, துர்காதேவி இவங்க.
ପୁଅ ନମ କରିଦିଅ, ପୁଅ ନମ କରିଦିଅ, ନମ କରିଦିଅ, ପୁଅ ନମ କରିଦିଅ। ଏଇ ସିଠି ଏଠି ସିଠି। ଆସ।
சண்டிகேஸ்வரர்னு ஒரு சாமி இருப்பாங்கல்லங்க, அவங்கள்ட்ட கை தட்டி தானே நம்ம சாமி கும்பிடணும்.
ପୁଅ ଭିତରୁ ଜାନା ତ।
தட்டி சாமி கும்பிட்டோன்னா எனக்கு ஒன்றுமே புரியலை, முழிச்சிக்கிட்டே நின்று சிரிச்சுக்கிட்டே இருந்தேன். ஒடிசாவிலலாம் இந்த மாதிரிலாம் இருக்காதுங்க, ஒரே சாமி தாங்க. இங்கே இருக்க பாருங்க பிரம்மா. பிரம்மா வந்துட்டு வைக்கவே மாட்டாங்க, பிரம்மா வச்சுருக்காங்கங்க. ஆனால் பிரம்மாவுக்கு கோயிலே கிடையாது, ஆனால் இந்த இருக்குது. இங்கே இருக்கிறவங்க வந்துட்டு சனீஸ்வர பகவான். இந்த சாமியெல்லாம் வந்துட்டு ஓரளவுக்கு கரெக்டாக இருக்குது. இதுக்கப்புறம் வந்துட்டு காலபைரவர் இருந்தார். ஆனால் வந்துட்டு அந்தமாரி 9 நவக்கிரகமெல்லாம் கரெக்டாக தான் லாஸ்ட்டாக இருக்கும்ல, அதெல்லாம் கரெக்டாக தான் இருந்துச்சு. இந்த ஃபஸ்ட்டில் தான் சாமி மாற்றி இருந்துச்சு. இத்தனைக்கும் நான் சந்திரன் சூரியன் லாஸ்ட்டாக வச்சுருப்பாங்கள்ல, அதை காணுங்க. நான் தேடுனா எங்கே இருக்குதுன்னே தெரியல. சந்திரன் சூரியன் எப்படியுமே இல்லாமல் இருக்க மாட்டாங்க, அவங்க ரெண்டு பேரையுமே காணோம். ஸ்வயனை சுற்றுறதுக்கு வர சொன்னேன், நான் வரலன்ட்டாங்க. தலையில் ஒரு முக்காடு போட்டு சுற்றுறாங்கல்ல, அவங்க வந்துட்டு தமிழ்காரவங்க இல்லை, வேறு மாநிலம். இருந்தாலும் பாருங்களேன், அவங்க ஒடிசாவிலலாம் இந்த மாதிரி சுற்றுறது கூட நான் பார்த்ததே கிடையாது. இந்த மாதிரி நவக்கிரக இந்த மாதிரிலாம் வச்சு சாமி நான் ஒன்றும் பார்த்ததில்ல ஒடிசாவில். ஆனால் இருந்தாலும் அவங்க வந்துட்டு வேறு மாநிலமாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் எப்படி கும்பிட்றாங்களோ அதுபடியே அவங்க கரெக்டாக கும்பிட்றாங்கங்க. பூவாவுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், ஓடிட்டே இருந்தாங்க. அங்கிட்டு ஓடுனா இங்கிட்டு ஓடிட்டே தான் இருந்தான், பிடிக்கவே முடியலை. ஒரு சில டைம்லாம் வந்துட்டு எங்களை எங்கள் தேடுற அளவுக்கு பண்ணிட்டான் பூவா. லிங்கத்துக்கு வர்ற.
வெறும் தச்சு நம்ம மாற்றி வச்சிருக்கிறாங்க, லாஸ்ட்டாக வச்சிருக்கிறாங்க.
நம்ம கத்துரு.
நேற்று பூஜை நடந்திருக்கு. நான் எங்கேயாவது கூட்டிட்டு வந்தா நான் பாட்டு சிவனு இங்கே சாமி கும்பிட்டு வந்திருப்பேன். நீ பாட்டுக்கு பெருந்துறை போயிருக்கலாம். பாரு, நேற்று வந்துட்டு பிரதோஷம். பிரதோஷத்துக்கு பாரு நேற்று நடந்திருக்கு. என்ன
நேற்று வந்து பிரதோஷமா பார்த்தீங்களா, நந்தி எப்படி வழிபட்டிருக்காங்கன்ட்டு.
இங்கே வா, விழுந்துடாத. உனக்கு கொண்டாட்டமாக இருக்குது இல்லை ஜனங்கள்லாம் பார்த்தா.
நான் கூட அது பக்கமாக இருந்துன்னு தெரிஞ்சிருந்தா நேற்று நான் வந்திருப்பேங்க அந்த பிரதோஷத்துக்கு. 2 தீபம் போட்டேன். ஒன்று நந்திக்கு, இன்னொன்று வந்துட்டு ஃபஸ்ட்லேயே நம்ம பிள்ளையார் பாக்கு. ஃபஸ்ட்டு 2 தீபம் தான் போட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நாங்கள் கோயிலே உட்காந்துருந்தோம். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து நாங்கள் வந்துட்டு கிளம்பிட்டோம். மணி வேறு ஆயிடுச்சா, அதனால் கிளம்பிட்டோம். நாங்களுமே போகிறோம் வீட்டுக்கு. இங்கே உள்ள இடத்த பாருங்கள். இதுக்கு பக்கத்தில் வந்துட்டு சிவன் கோயில் மட்டும் இல்லைங்க, அம்மன் கோயிலெல்லாம் இருக்குது பாருங்கள். இது பக்கத்தில் அம்மன் கோயில், அதுக்கு அப்புறம் வந்துட்டு ராமர் கோயில் இருக்குது. இதுமாரி ரெண்டு மூணு கோயில் இந்த சுற்று வட்டாரத்துக்குள்ளே ஒரே இடத்துல அமைஞ்சிருக்குதுங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. மற்ற கோயிலுக்கு போகிறதுக்கு எனக்கு டைம் இல்லை. நான் வந்துட்டு சென்னிமலை கோயிலுக்கு, முருகன் கோயிலுக்கு போகலான்னு சொல்லிகிட்டு இருந்தேன். இது முடிச்சாப்புல டைம் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
கூட ஒன்று வாங்கினாங்க 30 ரூபா.
விளக்கு எதில் இருக்குவாங்க
என்னது?
சரி ஏறு.
வாங்க போகலாம்.
நாங்களுமே வீட்டுக்கு வந்துட்டோங்க.
வீட்டுக்கு வரும்போது மணி 10:30 மணி ஆயிடுச்சுங்க. போக்குமே பசி வந்துருச்சு, பையனுக்குமே பசி வந்துருச்சு. வெங்காய சட்னி வைக்க போகிறேன். தக்காளி மிளகா வதக்கி வச்சுருக்கிறேன். போக்குமே இட்லி வேதி வந்து இருக்குது. அப்புறம் தோசைக்கு மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். டைம் ஆகுது. இன்னொரு கோயிலுக்கு போகலான்னு பிளான் பண்ணுறோம். டைம் இருந்தால் போகலாம், இல்லைன்னா எப்படின்னு பார்க்கலாம். பையனுக்குமே நைட் ஷூட் போகணுமா, அதனால் பார்க்கலாம் என்ன.
போக்கு இட்லி ஊட்ட போகிறேன். சாம்பார் வைக்க டைம் இல்லை, வெந்நீரில் வச்சு தான் ஊட்ட போகிறேன். பாப்பா வந்துட்டு தோசை வேண்டான்னு சொல்லிட்டா. சரி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாளே அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், நான் என்ன மாதிரி இப்போ சூனிய தோசை, சூனிய பொம்மை இருக்குல்ல, அந்த மாதிரி செஞ்சு அவ கொடுத்தா சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறேன்.
நல்லா இருக்கா? சரி சாப்பிடு. இங்கே வா, சட்டை போட்டுக்கன்னா அங்கே பாரு தூக்கி போட்டு போகிறத சட்டை போடாமல் நிற்கிறோம். நான் சாப்பிட போகிறேன். பழைய சோறு இருக்கு எனக்கு. வாங்க பாத்திரத்தை இந்த மாதிரி போட எனக்கு பயமாக இருக்குது. ஐயோ பகவானே, தோசைலாம் செஞ்சால் இப்படிதாங்க முடியல. எல்லாம் துடைக்கணும் பாருங்க. க்ளீன் பண்ணிட்டு கூப்பிட்றேன்.
ஒரு துணி கூட தொடச்சிடுவோம்.
தொடச்சி விட்ரு.
துணி எடுத்து
இதை பிடிச்சி பிடிச்சி கை மேலு கால் எல்லாம் டஸ்ட்டு. போ, கடுப்பாயிடும் பார்த்துக்க. மூடு. உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு என்னால் சமாளிக்கவே முடியாது சாமி.
ஃபேன் வந்து இப்போல்லாம் சவுண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டு நைட்டெல்லாம் ரொம்ப சவுண்ட் அதிகமாக இருந்துச்சு. அதனால தான் சுயனுக்கு டைம் இருக்கிறப்ப வந்துட்டு நான் சரி பண்ணுறேன்னு சொன்னாங்க. அதனால தான் ஏணி எடுத்துகிட்டு வந்து இப்போ வந்து பார்த்துட்டு சரி பண்ணிட்டாங்க. அதனால டஸ்ட்டை துடைக்கிறாங்க.
କ'ଣ ମୁଁ ଶୋଇବାକୁ ଯାଉଛି।
இவனுக்கு கடைக்கு போகிறேன்னு தெரிஞ்சு போச்சு. அதுக்கு தான் உன்னை விடவே போகிறது இல்லை பார்த்துட்டே.
ଶୋଇବା। ଆସୁନ ଶୋଇବା।
ஒரு வழியாக தொடச்சி தொடச்சி பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டோங்க. வேலை முடிஞ்சது. இப்போ தான் நிம்மதியாக இருக்குது. ஒன்று குப்பை இருக்கு, கொண்டு போய் கொட்டணும். இன்னும் கடைக்கு இங்கே வா. படுக்காத படுக்காத, எந்திரி எந்திரி எந்திரி.
எழுதி கொடு.
எப்போ பார்த்தாலும் அப்படியே படுத்துக்கிட்டே இரு.
எழுதி கொடு. எழுதி கொடு. ஆ.
வந்து பாடு, டைம் ஆகுது உனக்கு. காலையில் தாங்க ஃபுல்லாக ட்ரெஸ் துவைச்சேன், மறுபடியும் சேர்ந்துருச்சு. இந்த ஒன்று படுத்து கிடக்குது பாருங்க. இது வந்து ஒரு நாளைக்கு 4 ட்ரெஸ்ஸு மாற்றுது, 4 டிஷர்ட்டு மாற்றுது. கடைக்கு போயிட்டு வந்தால் கழட்டி போட்டு மறுபடியும் புதுசாக போட்டுக்கிறது. ஃபேன் சரி பண்ணால் டஸ்ட்டு போட்டு மறுபடியும் கழட்டி போட்டு புதுசாக ஒன்று மாட்டியாச்சு. இத்தனை டிஷர்ட் இவன் அது இவனுக்கு எத்தனை, இவன் ஒரு நாளைக்கு 4 ட்ரெஸ்ஸு மாட்டுவான். இவன் யூரின் போயிட்டு ஷர்ட்டை மாற்றிக்கிட்டு இதான் வேலை உங்கள் 2 பேருக்கு. நான் வாயால் சொன்னால் வாங்கிடுவில்லை எல்லாமே.
நான் ஆ.
ஆ எழுதி தரேன்,
இல்லைன்னா கால் பண்ணுவேன்.
கால் பண்ண வேண்டாம் நீ.
என்ன வாங்கணும்?
நான் எழுதி தரேன். அதுக்கு நேருக்கு நேரம் பில்லு போட்டுருவாங்க, ஈஸியாக இருக்கும்.
இல்லை இல்லை
ம், என்ன சொல்கிறத கேளு.
கேட்க மாட்டேன். நான் உன்கிட்ட சொல்லி வேஸ்ட்டு.
நான் எழுதி தரேன் சாமி. எனக்கு இந்த வம்பே வேண்டாம் சாமி, இந்த வம்பே வேண்டாம். நான் எழுதி பில்லு போட போகிறேன். இங்கே வா. என்னடா எழுதி வச்சிருக்கிற? ஆ? விநாயகா சரணம். இதுதான் ஸ்வயனோட ஹேண்ட் ரைட்டிங் பாருங்க. நரேந்திர ஸ்வயன், ஸ்வயன் உமா, சாய் சுதர்சன் ஸ்வயன். ஏ இது யாருடா கீழே? சாய் பல்லவியா பால்வியா?
சாய் பல்லவி.
அது யாரு?
அது வரும்போது.
உன் கரையாட்டுங்க பார்க்கலாம். இங்கே பாருங்க, அவனுக்கு கீழே வந்து சாய் பல்லவின்னு எழுதி வச்சிருக்குது. பல்லவின்னு எழுதல, பல்வின்னு எழுதியிருக்க. பேர் சாய் பல்லவின்னு வைக்கணுமா? இங்க இருங்க, வரப்போகுதாங்க சாய் பல்லவியா. சாய் பல்லவியெல்லாம் ஓல்டு. எனக்கு வந்து இந்த பல்லவிங்கிறது வேணாம். சாய்னு வரணும்னா இங்கே வந்து ஸ்ரீன்னு போட்டுக்கலாம். சாய் ஸ்ரீ நல்லா பேர்.
பாருங்க எப்படி எழுதி வச்சிருக்கான்ட்டு. போதுமாம்மா, வாங்க வேண்டாம், அம்மா தரேன்னு சொல்லியிருக்கு.
ம். ம்.
அம்மா வந்து மாவு அரைச்சி வச்சிருக்கேன், வீடு வந்து எடுத்துட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. ஒரு நாள் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இல்லை, மாவு அரைக்க.
முடியலடா நிஜமாலுமே. எல்லாம் கரெக்டாக வாங்கிட்டு வந்தியா? இந்த பூ மட்டும் எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. வேறு வழி இல்லாமல் தான் நானும் சாப்பிட்றேன். இதாங்க எனக்கு பிடிக்கும். அடுத்து இது பிடிக்கும். இதில் வேற வாங்கிட்டு வந்தானே. அவ்வளோதான் ஸ்நாக்ஸா?
வேற எதுவும் இல்லை.
சர்க்கரை
சர்க்கரை டீத்தூள் வந்து சாயந்தரம் தரலாம். சர்க்கரை அவலை.
டீத்தூள் வாங்கிட்டு வந்தானே. டீத்தூள் கம்மியாக இருக்குது.
இப்போ வாங்கிடுவாங்க.
டீத்தூள் ஒரு பாக்கெட்டு வீட்டுக்கு கொடுத்துட்டு. இது எல்லாமே காய்கறி. இதெல்லாம் கரெக்டாக ஒரு வாரத்துக்கு. வெங்காயம் வாங்கிட்டு வந்தியா?
ஆ.
வெங்காயம் வெங்காயம் வேண்டாம்டா, ஒரு வாரத்தை அதை ஓட்டிடுறேன்டா, காஞ்சி போயிட்டுடா.
ஏன் நீங்கள் வாங்கிட்டு வந்தேன்.
பீன்ஸுன்னு நிறைய வாங்கிட்டு வந்துட்டா. இதெல்லாம் என்ன பண்ண?
பீன்ஸ் காட்டு தான் வாங்கிட்டு வந்தேன். இப்போ போ.
எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண. இந்த கூடையில் கொஞ்சம் குப்பை இருக்குல்ல, இந்த வெங்காய தூசி, அது கொண்டு போய் வெளியில் கொட்டிட்டு வாடி எல்லாம் போங்கோடி. சொன்னால் ஸ்வைன்னு செய்வாங்க. போங்க.
ஆமா.
தங்கம் இல்லை.
ம்.
இப்படியெல்லாம் சொன்னாதாங்க வேலை நடக்கும். எல்லாம் நடக்காதுங்க. தங்கம் என் செல்லம்னு சொல்லணுங்க. இதில் எடுத்து வச்சுட்டு அவ்வளோதான். வேறு என்ன வாங்கணும்னு தோணவே இல்லை, மறதியாக இருக்குது. வெண்டைக்காய், பீன்ஸ், கேரட்டு, உருளைக்கிழங்கு, தக்காளி, அவ்வளோதானே.
ஐயோ, மறந்துட்டேன்.
ரசம் வைக்க போகிறேன். தக்காளி புளியெல்லாம் கரைச்சி வச்சுருக்கேன். இந்த கரைச்சினதை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது எண்ணெயில் போட்டுக்கிடுவாங்க. அப்புறம் வந்து மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். பெருங்காயத்தூள்லாம் மறந்துடுவேன், அதனால தான். சட்டி சூடாயிட்டு சீரகம் வறுத்துக்கலாம். எனக்கு ரசப்பொடி எல்லாம் அதில் போட்டு செய்ய பிடிக்காது. இந்த மாதிரி ஜீரகம் எல்லாம் போட்டு இடித்து, மிளகெல்லாம் போட்டு இடித்து அப்படி போடுறது பிடிக்கும். நான் வந்து இதில் கடுகு இடிக்கலை, பூவா சாப்பிட மாட்டோம் உரைக்கும்ட்டு. கருவேப்பிலை பாருங்க காஞ்சி போச்சு. பூவா ஸ்வைன் வந்துட்டு கருவேப்பிலை மல்லித்தழை எதுவும் வாங்கிட்டு வரல. சரி, இதை வச்சு ஓட்டிக்கலாம். எண்ணெய் ஊற்றிருக்கோம் பாருங்க.
கொஞ்சமாக நக்கி பார்த்தேங்க, ரசம் டேஸ்ட்டாக இருக்குது உண்மையில். பெருங்காய வாசனை தூக்குது. நான் வச்ச ரசமா? ஒரு சில சாப்பாடு நான் வச்சாலே எனக்கு பிடிச்சிக்காது. ஆனால் ரசம் உண்மையில் நல்லா இருக்குது. கோசு பொரியல் பண்ண வரங்க, எனக்கு காஞ்சு போச்சு. அதனால் இதை நம்ம பண்ணிக்கலாம். ரசம் ரெடி ஆயிருச்சு. ஆனால் கொஞ்சம் கொதி வந்துருச்சுங்க. கவனிக்காமல் விட்டுட்டேன். ரொம்ப இல்லை, கம்மியாக தான் வந்துச்சு. பாத்திரத்தில் மாற்றிட்டேன். ரசம் வச்சு நான் உடனே வேறு பாத்திரத்தில் மாற்றிடுவேன். ஏன்னா இந்த சூடான பாத்திரத்தில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, சூடான பாத்திரத்தில் இருந்ததுன்னா ரசம் இன்னுமே ஒரு மாதிரி ஆகிடும். சரி, ஆறட்டும், மூடி வைக்க வேண்டாம். சோறு அடுப்பில் வச்சுட்டேன். நம்ம வந்துட்டு இன்றைக்கி முட்டைக்கோஸ் பொரியல் தான் பண்ணி போகிறோம்.
ஸ்வயனுக்கு இன்றைக்கி மேட்ச் இருக்குன்னு சொன்னாங்க, அதான் கிளம்பிட்டாங்க. தூங்கிட்டு இருந்தாங்க, ஃபோன் வந்துச்சு. ஒரு மேட்ச் தான் இருக்குன்னு விளாண்டுட்டு வரேன்ட்டு போகிறாங்க.
சோறு கூட திங்காமல் ஓடுறா, ஓடு.
ஸ்வயன் வந்துட்டு இன்னும் விளாண்டுட்டு வரல. மணி 6 மணி ஆயிடுச்சு. பூ இல்லைங்க, பூ வாங்கிட்டு வர சொன்னேன். அப்படியே வாங்கிட்டு வந்தால் நல்லது தான், விளாண்டுட்டு அப்படியே வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. பார்க்கலாம் எப்படின்ட்டு. நானுமே பாருங்கள் சாமி கும்பிட்டுட்டேன். இன்றைக்கி சிவனுக்கு வந்துட்டு ஒரு விளக்கு போட்டிருக்கேன். இது வந்து ஒடிசாவில் உள்ள சிவன்ங்க. இன்றைக்கி வந்துட்டு ஒடிசாவிலேயும் ஃபேமஸுங்க சிவராத்திரி. சிவன் கோயிலெல்லாம் இன்றைக்கி வந்துட்டு விரதம் இருந்து அண்ணி அம்மாவெல்லாம் இன்றைக்கி விரதம் இருந்து சாமி கும்பிடுவாங்களாம். இங்கே பாருங்கள், பிள்ளையாருக்கு வந்துட்டு அது என்ன பூ, எருக்கம்பூ வந்துட்டு அங்கே கோயிலில் இருந்துச்சு. ஸ்வைன் வாங்கினாங்க. அது வாங்கி சிவன்கிட்ட வச்சாங்க. நான் சொன்னேன் அது சிவனுக்கு வைக்கிறது கிடையாது, பிள்ளையாருக்கு வைக்கிறது சொல்லிட்டு பிள்ளையார்கிட்ட வச்சேன். சிவனுக்குமே நம்ம வந்துட்டு ஒரு இலை மாதிரி, வில்வ இலை கிடையாது, அது ஒரு இலை, அது வச்சு கட்டின பூ இருந்துச்சு, அதை சாமிக்கு வச்சாச்சு. இது வந்து பச்சை கற்பூரம் வாங்கி வச்சுருக்கேன்.
இப்படிதான் மடையில கொண்டு வந்து தள்ளுவியா? வீட்டில் வைக்க மாட்டியா? ஆ, இங்கே பாருங்க இவனை. என்ன போகுது கடையில் என்ன ஆகிட்டு வந்த? சாமி அது என்னன்னு? ஆ? டக்காவா? டக்கான்னு டக்கான்னு சொல்கிறான்.
ଗୋଟେ ନିହାତି ଗୋଟେ ଖା, ଗୋଟେ।
அவனுக்கு இனிப்பெல்லாம் கொடுக்காதீங்க ரொம்பன்னுட்டேன். இது எதுக்கு வாங்கிட்டு வந்தா நீ இவனுக்கு இனிப்பை? இங்க எல்லாத்தையும் மடியில வந்து தள்ளி இருக்கிறது. சாமிக்கு பூ வாங்கிட்டு வர சொன்னேன். எப்போ நானும் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். முதல்ல ஒன்று ஒன்றா எடு. சாமிக்கு சாம்பிராணி, பேஸ்ட்டு. என்ன திருநூலங்க.
ஸ்வயனுமே வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் வந்துட்டு கடைக்கு போகிறேன்னு சொன்னாங்க. ஏன்னா பூவாக்கு வந்துட்டு அவல் அதெல்லாம் வாங்கலை, அதனால் நான் போய் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு மறுபடியும் போயிட்டு அவல் அந்த பூவெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இது வந்துட்டு கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு பாருங்கள் எப்படி கொடுக்குறதுன்னு. வாய்ஸ் ஓவர் கொடுக்குறாங்க, ஏன்னா பாட்டு ஓடுது, காப்பிரைட் வரும்.
பாருங்கள், பூ இந்த பூ தான் வாங்கிட்டு வந்தாங்க. இதுவும் சாமிக்கு போடுற பூ தான், அலரி பூ, சிவனுக்கு வைக்கலாம். அதனால் வாங்கிட்டு வந்தேன். இவ்வளோ தான் வாங்கிட்டு வந்தாங்க. எல்லா பூவுமே சிவனுக்கே போட்டேன். ஏன்னா மற்ற சாமிக்கு நான் எந்த பூவுமே போடலைன்னு ஒரு கஷ்டமாகவும் இருக்குது.
சரி, ஓகே, இன்றைக்கான வீடியோ அவ்வளவுதான். இன்றைக்கி உள்ள நாள் வந்துட்டு எனக்கு உண்மையில நல்லபடியாக போயிடுச்சு. சிவராத்திரி நாள் உங்களுக்கெல்லாம் எப்படி போணுச்சுன்னு தெரியல, ஆனால் உங்களுக்கும் நல்லபடியாக போயிருக்குன்னு நினைக்கிறேன். எனக்குமே நல்லபடியாக போயிருச்சு. வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.